உன்னைய பார்க்க வர்ற உன்னுடைய ரசிகர்கள், உன்னுடைய கட்சி தொண்டர்களை கூட உன்னால கட்டுப்பாடு பண்ண முடியலன்னா நீ எப்படியா தமிழ்நாட்டை கட்டி காப்ப? என்னென்னலாம் கூத்துன்னு பாருங்க, பொது சொத்துக்கள் எவ்வளவு சேதமாகுதுன்னு பாருங்க. இதுல நாகப்பட்டினம் தள்ளுவண்டி கடைக்காரர்கள் சங்கம் சார்பில் காவல் நிலையத்துல போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அடத்து வெக்கம் கெட்டதுங்களா. தலைவனுக்கும் ஒரு தடவை சொன்னா புரியாது, தொண்டர்களுக்கும் பல தடவை சொன்னாலும் புரியாது. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது? தமிழ்நாட்டை இவ்வளவு கேவலமாக நடத்துறது. அடேய் அடேய் அடேய், இன்னொருத்தர் வீடுறா அது. அவங்க வீட்டு கூரை மேல அவங்களே நிக்க மாட்டாங்க. அது நீ நிக்கிறதெல்லாம் தகர கொட்டா. முறிஞ்சு உளுந்தா யாருக்கு உயிர் சேதம், இடிஞ்சு போனா யாருக்கு நட்டம்?
நாகப்பட்டினத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது வேளாங்கண்ணி பேராலயத்துக்கு சொந்தமான மாதா திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவர் மீது தொண்டர்கள் ஏறி அமர்ந்ததால் இடிந்து விழுந்தது. நிபந்தனைகளை மீறி தனியார் சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக தவெக நாகை மாவட்ட நிர்வாகிகள் மீது அத்துமீறல், மிரட்டல், பொதுச் சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் நாகை டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.